கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். உங்கள் வாழ்க்கை பிரயாணத்தில் இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் தனிமையில் சென்று கொண்டிருக்கலாம். நீங்கள் ஒருவேளை புலம்பி தவித்து கொண்டிருக்கலாம். என் வாழ்க்கையில என் பிரச்சனைகளுக்கு முடிவே இல்லை, நான் என்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தனியாக தான் சந்தித்து கொண்டிருக்கிறேன், என் வாழ்க்கையில மட்டும்தான் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி நீங்கள் உங்கள் தனிமையையும் உங்கள் போராட்டத்தையும் நினைத்து கலங்கி கொண்டிருக்கலாம். அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் துக்கத்தை நான் சந்தோஷமாக மாற்றுவேன், உன் தனிமையை நான் மாற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி உன் வலது கையை பிடித்து அவர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். நான் உன் வலது கையை பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன். அன்பானவர்களே, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். யார் இருக்கிறாங்களோ இல்லையோ, நீங்களா உங்க மனசுல தனிமையை நினைச்சு கவலைப்பட்டு வேதனைப்படாதீங்க. என்னுடைய பிரச்சனைகளை நான் மட்டும்தான் சந்திக்க வேண்டியது இருக்கு, எனக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லி பிசாசு சொல்ற பொய்யை நம்பாதீங்க. ஏசப்பா உங்க கூட இருக்கிறார். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அவர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை நடப்பிக்க போகிறார். உங்கள் தீராத கடன் பாரங்கள் மாறுறதை பார்க்க போறீங்க. உங்கள் வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்குவதை பார்க்க போறீங்க. கர்த்தர் நல்லவராக உங்களுக்கு இடைப்படுவதை நீங்க பார்க்க போறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.